நெச்சோபயோட்டிக் வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன் அதில் முக்கியமாக நீங்கள் தென்னை மரத்தில் வந்து வீடியோஸ்லாம் போட்டிருந்தீங்கல்ல அதெல்லாமே பார்த்தேன் அதில் வந்து ஒரு சில டவுட்ஸ் வந்து எனக்கு இருக்கு அது வந்து ஒன்று அப்ளிகேஷன் மெத்தட்ஸ்லாம் எப்படின்ட்டு டவுட்ஸ் இருக்கு நல்லா ரொம்ப வரவேற்கிறேன் நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷம் உங்கள் சந்தேகங்களை கேளுங்க கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணலாமா சொல்லுங்க இப்போ காண்டாமிருக வந்து பிரச்சனை மட்டும் ஒரு தென்னை மரத்துல இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம மருந்து என்ன சார் கொடுக்கணும் காண்டாமிருக வந்து மட்டும் வந்திருக்கு அப்படின்றிங்க அப்போ வந்திருக்கு அப்படின்னாக்க நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஏக்கருக்கு எழுபது மரமா எழுபது மரத்துக்கு எழுபத்தஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து ரெண்டு பேக்கெட் இன்ஃபினிட்டி மட்டும் போதுமானது அதை வந்து கலந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ரெண்டு நைட்டு ஊற வச்சுட்டு மரத்துலேருந்து ஒரு இது வந்து பிடிமான பேர் இங்கேருந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி தள்ளி ஒரு அரை வட்டம் எடுத்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு லிட்டர் ஊற்றிடுறீங்க மீதி இருக்கிற அஞ்சு லிட்டரை வந்து அந்த குப்பை எங்கெல்லாம் கொட்டி வச்சுருக்கீங்களோ மட்டை எங்கெல்லாம் உரிச்சு வச்சுருக்கீங்களோ அதுக்குள்ளே தான் வந்து அந்த குப்பை குழு அந்த சாணி குழு இருக்கும் அதுவும் அழிக்கிறதுக்கு அங்கிருந்து நாலு இடத்துல கரப்பாறையாக குத்தி விட்டு இதை ஊற்றி விட்டீங்கனாக்க உங்களுக்கு முட்டையும் செத்துரும் அந்த கொளுத்த புழுவும் செத்துரும் எப்பப்போ தான் குளுத்த கடிக்குதோ அப்போ காண்டாமிருக வந்து செத்துருமா ரெண்டு பேக்கெட் இன்ஃபினிட்டி போதுமா

ஆனால் கூட வந்து ஃபிடிலிட்டி ஏன்னால் அதனால் ஒரு பூஞ்சானம் வரும் அந்த பூஞ்சானத்தையும் வந்து இந்த முட்டைகளை வந்து பிறப்போம் ஒரு சூட்டி மூடு தேன் மாதிரி சுரக்கும் அதனால் என்ன பண்ணணும் இன்ஃபினிட்டி ரெண்டு பாக்கெட்டுமா ஃபிடிலிட்டி ரெண்டு பாக்கெட்டுமா ஒரு ஏக்கருக்கு அதை வந்து என்ன பண்ணணும் தேவையான அளவு தண்ணியில் எடுத்து கரைச்சிட்டு அதை நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரியே மருந்து ஸ்டாக் சொல்யூஷன் டைல்யூஷன் சொல்யூஷன் அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அடிக்க போகிறதுக்கு முன்னாடி மைதா மாவு ஏக்கருக்கு கால் கிலோ ஒரு வேப்ப எண்ணெய் கால் கிலோ இதை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும் ஸ்ப்ரே பண்ணாக்க உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் முதல் தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அந்த பயன்மண்ட் தரவங்க எல்லாம் உடிச்சு கீழே விழுந்துரும் மலைச்சாரல் மாதிரி விழுவுறதுனால என்ன கீழே வந்து வெள்ளை ஈ இருக்கும் அது சாகடிச்சிடும் வேட்டீங்கன்னா திரும்பி மேலே ஏறும் இது மாதிரி பண்ணாக்க வெள்ளை ஈக்கு நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும் இது மருந்து கண்டுபிடிக்கலமா சரிங்களா இதுவரைக்கும் பெருசா கண்டுபிடிக்கல ஆனா அந்த சிவப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் வந்து இந்த காண்டா வந்து வந்து சாப்பிடும் அதுதான் சக்கையாகும் சக்கையாக்கிட்ட அப்புறம் அந்த சக்கையில வந்து இந்த சிவப்புக்கும் வந்து முட்டையிடும் அது போக எங்கெல்லாம் வெட்டுக்காயங்க இருக்கும் அங்கெல்லாம் முட்டையிடும் அப்போ நம்ம இந்த காண்டாமிருக வண்டை அழிச்சிட்டோம் அப்படின்னா சிவப்புக்கும் மண்டை வந்து ஓரளவு அழிக்கலாம் ஆனால் நம்ம மருந்து இன்ஃபினிட்டி இருக்குது பாத்தீங்களா அது வந்து சிவப்புக்கும் மண்டுக்குமே நல்லா கேட்கும் அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேக்கெட் இன்ஃபினிட்டி மட்டும் நீங்கள் காண்டா வந்து கொடுக்குறப்ப இதுவும் சேர்ந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன் ஒரு ஐம்பது பெர்சன்ட் சிவப்புக்கும் கண்ட்ரோல் கொடுக்கும் வண்டு பிரச்சனை எதுவுமே இல்லை இந்த நோய் வருதுல்ல சார் தஞ்சாவூர் வாடல் நோய் கேரள வாடல் நோய் மோஸ்ட்லி வந்துட்டு கோயம்புத்தூர் ஏரியா சைடில் அந்த பிரச்சனை அதிகமாக இருக்கு அதுக்கு நம்ம மருந்து என்ன இப்போ இந்த தஞ்சாவூர் வாடல் நோய் இதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த ஸ்டெம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வடிக்கும் ஸோ இப்போ இதுக்கு வந்துமா நீங்கள் ஃபிடிலிட்டி மட்டும் நம்ம இயற்கை பூஞ்சான கோழி ஃபிடிலிட்டி மட்டும் ரெண்டு பாக்கெட்டு இதே மாதிரி வேறு மூலியமாக கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும் தஞ்சாவூர் வாடல் நோய் கேரளா வாடல் நோய் மட்டும் இருக்குன்னா ஃபிடிலிட்டி ரெண்டு பாக்கெட்டு போதுமானது இது எல்லாமே சேர்ந்து வந்துருச்சுன்னா ஒரே மரத்து இப்போ இது ஒரு சில கேஸ் என்னன்னா இது வந்தால் இது வரும் இது இப்போ சுகர் வந்தாக்கா தைராய்டு வரும் தைராய்டு வந்தால் பிபி வரும்ன்ற மாதிரி காந்தாமிருகம் வந்து வரும் பின்னாடியே சிவப்பு குன்று வந்து வரும் பின்னாடியே வெள்ளை நோய் வரும் வெள்ளை ஈ வரும் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தஞ்சாவூர் வாழ நோயோ இல்லை கேரளா வாழ நோய் எல்லாம் வரும் எல்லாம் வந்துருச்சுனாக்கா நான் ஒரு மெத்தடாலஜி சொல்றோமா இந்த மாதிரி பண்ணணும் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு பாக்கெட் இன்ஃபினிட்டி ரெண்டு பேக்கெட் பிடினடி ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிறீங்க இதை வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துடுறீங்க கொடுத்துட்டாக்க அதே மாதிரி இந்த எங்கெங்கலாம் ஊசிங் ஆகுது அந்த வாடகை அங்கேயும் வந்து தரை விட்டுணுமா இந்த பேஸ்ட் மாதிரி தரை தரை விட்டுருணும் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருக்கணும் ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு அப்புறம் திருப்பியும் இங்கிலடி ரெண்டு பாக்கெட் வெடி ரெண்டு பாக்கெட்டை வேறு மூலியமாக சிகிச்சை எத்தனை நாள் இடைவேலினாக்கா ரொம்ப அதிகமா இன்ஃபஸ்டேஷன் இருக்குனாக்காக்காக்க ஸ்ப்ரே பண்ணதுல இருந்து பதினஞ்சாவது நாள் ஒரு வேர் சிகிச்சை பண்ணிடுங்க கம்மியா இருக்குன்னா முப்பதாவது நாள் ஒரு வேர் சிகிச்சை அதுல இருந்து ஒரு மூணாவது டோஸ் மூணாம் மாசமும் ஒரு ஆறாம் மாசமும் தேவைக்கேற்ற மாதிரி ரொம்ப அதிகமா இருந்தா மூணாவது மாசம் ரொம்ப கம்மியா இருந்ததுன்னா ஆறாவது மாசம் அப்போ ஒரு ஸ்ப்ரே இன்னைக்கு கொடுத்துடுறீங்க பதினஞ்சுல இருந்து முப்பது நாள் ஒரு வேறு சிகிச்சை அதுல இருந்து மூணு மாசத்துலயோ ஆறு மாசத்துலயோ இன்னொரு வேறு சிகிச்சை கொடுத்துட்டீங்கன்னா இந்த அஞ்சுல இருந்து உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கணும் கம்ப்ளீட் கண்ட்ரோல் கிடைச்சிடணும் நிரந்தர தீர்வு இந்த மூணு டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா

பேரூட்ட சத்துக்கள்னு சொல்லுவோம் தலை மணி சாம்பல் சத்து இது பற்றாக்குறையா இருந்தாலுமே வந்து மகசூல் காரணிகள் என்னன்னா இந்த பூ பூ பிஞ்சு வைக்கணும் பிஞ்சு பெருக்கணும் பிஞ்சு கொட்டாமல் இருக்கணும் பூ கொட்டாமல் இருக்கணும் இந்த காரணிகளுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்க நம்மளதுல பெர்டிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை கலர் பாக்கெட் இருக்குமா இதை வந்து நம்ம கொடுக்கறப்ப பேரூட்ட சத்துக்கள் தலை மணி சாம்பல் சத்து அது கிடைச்சிருக்கு நுண்ணூற்ற சத்துலேயே முதன்மை முன்னூற்ற சத்துன்னு சொல்லுவோம் ஜிங்க் அயன் சல்பர் சிலிக்கா இதையும் கொடுத்துடும் நீங்கள் என்ன பண்ணணுனாக்க இந்த ஃபெர்டிலிட்டியை நீங்கள் வந்து இதே மாதிரி மாதிரிதான் கண்டாமருக்கு கொண்டு கொடுத்த மாதிரி ரெண்டு பேக்கெட் எடுத்து கடைச்சி ஊற வச்சு வேர் சிகிச்சை மூலியமாகவே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து இந்த பிஞ்சு கொட்டுறது பூ கொட்டுறது இஞ்சி வைக்காமல் இருக்கிறது குறுத்து கொட்டுறது இந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல மகசூல் கிடைக்குமா உங்களுக்கு ஃபெர்டிலிட்டி ரெண்டு பேக்கெட் யூஸ் பண்ணுங்கள் சில மரத்துல எப்படி இருக்குன்னா ஏதோ இந்த இலை பின்னல் மாதிரி சிக்ஸாக்கா இருக்கு அந்த ஒரு மாதிரி கர்லிங் மாதிரி இருக்கும் அந்த பெண்கள் ஜடை பின்னல் மாதிரி இருக்கும் ரைட் அது வந்து இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க போரான் டெபிஷியன்சி போரான் டெபிஷியன்சி எல்லாரும் போரான் இல்ல ஆக்சுவலா வந்து அது மெக்னீசியம் தான் அந்த சடை பின்னல் மாதிரி வருதுமா கர்லிங் வருது சோ இந்த மெக்னீசியமும் இந்த கால்சியமும் இந்த போரானும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அண்ணன் தம்பிங்க மாதிரிமா இது இருந்தா இது இருக்காது இது இருந்தா இது இருக்காது அப்ப நம்ம என்ன பண்ணணும்னாக்க நம்ம ஃபெர்டிலிட்டி கொடுத்துட்றோம் அது கூட வந்து இந்த கால்சியம் போரான் மெக்னீசியம் இருக்கிற மாதிரி மார்க்கெட்ல நிறைய மருந்துகள் இருக்கு கால்சியம் சல்பேட் போரான் சல்பேட் போரான் குளோரைடுவதுலயோ உப்பு வடிவத்திலையோ மெக்னீசியம் சல்பேட் மெக்னீசியம் போலோரை இந்த மாதிரி விற்கும் சில சமயம் சிலேட்டடா இடிடி பார்ம்லையும் கிடைக்கும் அது வந்து மருந்து மரத்துக்கு கொடுத்துடணும் கொடுக்குறப்ப நம்ம பெர்டிலிட்டியும் கலந்து கொடுக்குறப்ப என்ன ஆகும்னாக்க அந்த கால்சியம் போரான் மெக்னீசியத்தை நம்மள இருக்கிற நுண்ணுயிர் அதை எடுத்து கொடுக்கும் இல்லை கரைச்சி கொடுக்கும் பண்ணி கொடுக்குமா அவங்களுக்கு அதனால வந்து பெட்டிலிட்டி கூட வந்து கால்சியம் மெக்னீசியம் போரான் இதனுடைய மார்க்கெட்லேருந்து வாங்கி ஏதாவது ஒன்னா கலந்து அடிக்க போகிறதுக்கு ஒன்னா ஒன்னா கலந்து வேர்வில் கொடுத்துட்டீங்கன்னா பக்கா கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைக்கும் அந்த பின்னல் கெருளிங்லேருந்து போவோம் இப்போ பாய்ஸ் லைக் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஸ்ப்ரே தான் பண்ணியாகணும் இப்போ இப்ப முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆனா ஹைட் அதிகமா இருக்கு சில பேர் ஸ்ப்ரே பண்ணாலும் கேட்கலன்னு சொல்றாங்க இப்போ கண்டிப்பா ஸ்ப்ரே தான் பண்ணணுமா சார் இல்ல வேற ஏதாவது சொல்யூஷன் ஆமா இந்த பிரச்சனை நிறைய பேர் சொல்றாங்க எங்களுக்கு ஆயிரம் லிட்டர் டேங்க் இல்ல அதே மாதிரி அடிக்கிறதுக்கு ஆள் செலவு அதிகமா இருக்கு எங்களால வந்து ஒழுங்கு அடிக்க முடியல கரெக்டா கேள்வி கேட்டிங்க இதுக்கு என்ன பண்ணலாம் ஸ்ப்ரே பண்ண முடியலன்னாக்க பெஸ்ட் நம்ம வந்து வேர் சிகிச்சையே கொடுத்துருவாங்க என்ன மேல வந்து ஒரு சாரு பூச்சி அந்த வெள்ளைங்கிறது ஒரு சாறு உரியும் பூச்சி அது சார உருகிறப்ப என்ன ஆகும்னாக்கா நம்ம வேர் சொன்னோம் குடுக்கறோம் ஊசி போடுற மாதிரி இன்ஜெக்ஷன் கொடுக்குற மாதிரி அப்ப வேர் மூலியமா குடுத்துட்டீங்கன்னா அந்த மரம் பரவிடும் எப்பப்பலாம் அது சார உரியோ அப்ப அது உடம்புக்குள்ள போய் அந்த வெள்ளை ஈயும் உங்களுக்கு

மூணு டோஸ் கொடுக்க சொல்றோம் ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுக்க சொல்றோம் அதுவும் நோய் இருந்தாலும் வெள்ளை இருந்தால் மட்டும்தான் பிடி விட்டி கொடுக்குறோம் அப்ப கரெக்ட் அப்ப நீங்க என்ன பண்ணுங்க ஒரு ஒரு பாக்கெட்டாவது மினிமம் கொடுங்க ஏன்னா நம்மளது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து டெக்ஸ்டோஸ் பேஸ்ல இருக்கு இன்னொன்னு ஒரு கிராம்ல ஒரு கோடி நுண்ணீர் இருக்கு ரெண்டாவது நம்ம வந்து எனேபிள் லேப்ல இருந்து எடுக்கிறோம் நேஷனல் கண்டிஷன் ஃபார் பீரோ ஆஃப் லெபார்டரிஸ் அப்ப கல்ச்சர் வந்து பயங்கர பியூரிட்டியா இருக்குமா நல்ல டென் டு பவர் செவன்ங்கிறது மெயின்டைன் பண்ணிருப்போம் ஒரு ஒரு பாக்கெட்டாவது வேறு வேறு மூலியமா கொடுக்குறது ரொம்ப ஈஸி ஸ்ப்ரே பண்ணதில் வேறு மூலயமா ஒரு ஒரு பாக்கெட்டாவது கொடுத்துட்டீங்கன்னா நம்ம ஐட்டம் நுண்ணி இருக்கணும் அங்கே போயிட்டு அது பன் மடங்கு பெருகி பல லட்சம் கோடியா பெருகி அங்கேயே தங்கி சிட்டிசன் ஆயிரும்மா சோ அதனால பெஸ்ட்டு நீங்க ஸ்ப்ரே பண்ண முடியல இல்ல காஸ்ட் அதிகமா இருக்குன்னா ஒரு ஒரு பாக்கெட் வேறு சிகிச்சையில மொத்தம் மூணு டோஸ் கொடுத்துருவீங்க மூணு மருந்தும் மிருந்தும் மூணு தடவை மூணு டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு நீங்க வந்து வளர்ந்துடலாம் ஒரு மூணு வருஷத்துக்கு மட்டும் அப்பப்போ என்ன பண்ணுங்க டாப்அப் பண்ற மாதிரி நம்மள்கிட்ட உரம்புல தீர்ந்து போச்சுன்னா பக்கத்து வீட்டில் போய் உரம் உடல் வாங்கிட்டு வரணும் அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க மூணு வருஷத்துக்கு ஒரு மாதிரி உதரவை நம்மகிட்ட ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கி வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க ஏன்னா இந்த நுண்ணு இதுல என்ன பண்ணணும் தண்ணி தேங்கி என்ன என்ஆரோபி கண்டிஷன் மாறிடுச்சுனாக்க மூச்சை விட முடியாம பாப்புலேஷன் குறையும் இல்ல வெயில் அதிகமா இருக்கு அப்படின்னாலும் பாப்புலேஷன் குறையும் அப்ப மட்டும் நீங்க நம்மளது டாப்அப் மட்டும் பண்ணிக்கணும் போதுமானது ரொம்ப நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும் ஆல்மோஸ்ட் கேட்டுட்டேன் லாஸ்ட்டாக ஒன்று இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம நம்ம கிட்ட மருந்து இருக்கா உரம் ரொம்ப கரெக்டு இப்போ நிறைய பேர் இப்படி தான் வராங்க சார் எல்லாம் போட்டு அனுபவிச்சுக்கோங்க சார் இப்போ புதுசாக கண்ணு இதுக்கு என்ன சார் நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து நீங்கள் சொல்கிற மெத்தடாலஜி படி பண்ணுறோம் என்ன சார் பண்ணுறான்னு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுமா நீங்கள் எப்படி இருந்தாலும் புதுசாக பண்ண போனீங்கன்னா ஒரு பிட்டு ஒன்று எடுப்பீங்க ஒரு குழி ஒன்று எடுப்பீங்க அந்த குழியை எடுத்துட்டு ஆற போடுவீங்க ஆரை போட்டுட்டு அதில் கண்டிப்பாக வந்து சாண எருவோ இல்லை மக்குனை எருவோ போடுவீங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள் நம்மளில் அல்மைட்டின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கலர் பேக்கெட் இருக்குமா அதை வந்து எடுத்துக்கோங்க அதில் வந்து பதினோரு நுண்ணீர் இருக்குது மூணு வந்து உரம் கொடுக்கும் மூணு வந்து பூச்சி மருந்து கொடுக்கும் மூணு வந்து நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும் ரெண்டு வந்து பயிர் ஊக்கியாக செயல்படும் பதினோரு நுண்ணீர் இருக்குது அந்த இதை என்ன பண்ணுங்க தேவையான அளவு நீங்கள் எரு எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு பத்து லிட்டர்லயோ இருபது லிட்டர்லயோ கரைச்சி ரெண்டு நாள் ஊற வச்சிட்டு அந்த எரு ஒரு இடத்துல கொட்டி போட்டுருக்கீங்க இல்லையா அதில் ஃபுல்லாக வாசம் தெளிக்கிற மாதிரி தெளிச்சுட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க நல்ல கீழையும் மேலையும் மேலையும் கீழே பிரட்டி விட்டுட்டு அந்த சாண எருவை ரெண்டு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க அப்பப்போ மட்டும் தண்ணி தெளிங்க இல்லை ஒரு சாக்கு போட்டு மூட்டம் போடுறதுன்னு ஸோ சாக்கு போட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தீங்கனாக்கா உள்ள இந்த பதினோரு அப்படியே அப்படியேஸ்டிக்காக வளர்ந்துருமா வளர்ந்துட்ட அப்புறம் அது வந்து என்ன இப்போ நம்ம சாலை எரு வந்து நம்ம மதிப்பு கூட்டம் மாதிரி பண்ணுறோம் வேல்யூ அடிஷன் பண்றோம் இப்போ அதை கொண்டு போய் நம்ம குழியில் போட்டோம்னாக்க நல்லா வந்துடும் இப்போ குழியிலாம் வச்சிட்டீங்க வைக்கிறப்ப மேலாக வைக்கணும் ரொம்ப ஆழமாக வச்சுருவா இது வச்சுட்டு நேட்டிவ் சாயில் தூக்கி போட்டுடுறீங்க எல்லாம் போட்டு புள்ளியெல்லாம் போட்டிங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க ஒரு மூணாவது மாதம் இது ரெண்டு நீங்கள் காஸ்ட்டும் கம்மியா இருக்கிறீங்க தான் சின்ன மரம் அப்போ நீங்கள் குழியெலாம் எடுக்க தேவை அரைவட்டமாக எடுக்க தேவை லைட்டாக கூலி பறிச்சுட்டு நம்மளது இன்ஃபினிட்டியும் பீட்டினிட்டியும் ஒரு ஒரு பாக்கெட்டு ரெண்டு நைட்டு ஊற வச்சிட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு ஒரு லிட்டரோ ஒரு அரை லிட்டரோ ஊற்றி விட்டீங்கனாலே இது ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் நம்ம வயலுக்கு ஒரு அரண் மாதிரி நம்ம வந்து ஒரு வேலி போட்ட மாதிரி எப்பப்போ வந்து இந்த கண்ணாமிருக வண்டு இந்த சிவப்புக்கும் வண்டு இந்த வெள்ளை இந்த பாடர் நோய் எல்லாம் வந்து தாக்கிறப்ப அதை அட்டாக் பண்ணி சாக்சிடும் ஸோ ஆரம்பத்தில் நம்ம இந்த செடிக்கு திர்ப்பு தன்மையும் தாங்கி வளரும் தன்மையும் இது ஒரு டோஸ் மூணாவது மாதம் கொடுத்துடுறீங்க திருப்பி அதுல ஒரு மூணாவது மாசம் சென்று திருப்பி ஒரு டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா மொத்த வயது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நீங்க எதுவுமே கொடுக்க வேண்டாம் ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் வந்து நிரந்தர தீர்வு காண்றீங்க இப்போ இந்த மாடு இருக்குனாக்க அது உண்ணி இருக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்படும் அந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாரும் இடம் தான் எத்தனை தரோம் மிளகப்பட்ட பாஸ் சொல்றிங்க இருபது நாளைக்கு ஒரு தூரம் மிளப்பட்ட பாஸ் பூச்சி இருக்குது பூச்சி இருக்குன்னு தூக்கம் வராது நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக தூங்கலாமா குறைந்த செலவில் நிறைந்த லாபமாக thank you நான் தான் எடுத்துட்டு வந்தேன் ரொம்ப தெளிவாவே சொன்னீங்க நல்லா புரிஞ்சிச்சு கேட்க வேண்டிய நீங்க விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும் அலைபேசி எண் எட்டு எட்டு மூன்று எட்டு நான்கு நான்கு எட்டு இரண்டு இரண்டு ஒன்று அஞ்சல் முகவரி ருக்ஷோ பயோடெக் அட் ஜிமெயில் டாட் காம் இணையதளம் டபுள்யூ டபிள்யூ டாட் ருக்ஷோ பயோடெக் டாட் காம் நன்றி